ஆம்பூர் அருகே அரசு துவக்கப் பள்ளியில் ஏற்பட்ட தீ விபத்தில் விடைத்தாள்கள், வருகை பதிவேடு, நோட்டு புத்தகங்கள் எரிந்து நாசம். மின்கசிவு காரணமா அல்லது விஷமிகளின் செயலா என போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த தேவலாபுரம் பகுதியில் அரசு துவக்கப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. அதே பகுதியில் அரசு மேல்நிலைப்பள்ளி புதிய கட்டிடம் கட்டப்பட்டு வருவதால் துவக்கப்பள்ளியில் 8ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் நேற்றிரவு பள்ளியில் உள்ள மாடியில் திடீரென புகையுடன் தீ பற்றி எரிவதை கண்ட பகுதி மக்கள் அச்சமடைந்து தீயணைப்புத் துறையினர் மற்றும் உமராபாத் காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். இதனையடுத்து விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் தீயை அணைக்கும் பணிகளில் ஈடுபட்டு தீயில் எரிந்து கொண்டிருந்த கம்ப்யூட்டர் மற்றும் விடைத்தாள்களையும், வருகை பதிவேடு, நோட்டு புத்தகங்களையும் தண்ணீர் பீய்ச்சி அடித்து அணைத்தனர். இருப்பினும் விடைத்தாள்கள், வருகை பதிவேடு, நோட்டு புத்தகங்கள் தீயிலிருந்து நாசமாகின. இதனால் அப்பகுதியில் சில மணி நேரம் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் இந்த தீ விபத்து குறித்து மின்கசிவு காரணமா அல்லது விஷமிகளின் செயலா என்கிற கோணத்தில் உமராபாத் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.